ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளோட சிஸ்டர் ஒருத்தங்க வீட்ல அகல் விளக்கு வச்சு அவங்க வழிபாடு வராகி அன்னைக்கு பண்ணியிருக்காங்க. அந்த அகல் விளக்குல சென்டரில் அந்த எண்ணெய்க்குள்ளே இரண்டு கண்கள் அன்னையோடது வந்து தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நமக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. இது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ரெண்டு கண்ணு வந்து லேசாக தெரிகிற மாதிரி இருக்கும். நான் நல்லா உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அந்த கண்களை நீங்களே பாருங்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது. நல்லா ரெண்டு கண் அப்படியே நம்மளை சைடு அப்படியே விரித்து பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த அருமையான வராகியோட கண்கள் உங்கள் கண்களுக்கும் தெரிஞ்சுதா எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, முருக பக்தர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எவ்வளோ பேர் முருகன் வழிபாடுங்கிறது இப்போ ஸ்டார்ட் பண்ணதில்லை. ஆதி காலத்துலேருந்து முருகன் எவ்வளோ குடும்பங்களுக்கு வந்து குலதெய்வமாக இருக்காங்க. ஆதி காலம் வர இந்த காலம் வர எல்லாருமே முருகன் வழிபாடுங்கிறது பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. ஆனால் நான் ஒரு சிலருக்கு நம்மளை மாதிரி சில பேருக்கெல்லாம் ஒரு டவுட் இருக்கும். என்னென்னா, நான் கும்பிடாத சாமி இல்லை, போகாத கோவில் இல்லை, ஏ ஏறாத இடம் இல்லை, எல்லா பக்கமும் ஏறி இறங்கியாச்சு. இதே நீங்கள் சொல்கிறீங்க இந்த முருகன் கோவிலை மலை மலையாக ஏறி ஏறி இறங்கியிருக்கேன், ஆனாலும் எனக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படிங்கிற மாதிரி சில பேருக்கு வந்து அந்த கவலை அப்படிங்கிறது நம்ம மனசுக்குள்ளே இருந்துட்டு, என்ன சாமி கும்பிட்டு என்ன யூஸு, நமக்கு இப்படிலாம் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரி ஒரு கவலை, ஒரு பயம். இந்த கவலை நமக்கு எதனால் வருதுன்னா, நம்மளோட வாழ்க்கையை பற்றின ஒரு பயம் வந்து நமக்கு இருக்கும். பொழுது விடிஞ்ச பொழுது போனால் பொழப்பு வந்து இப்படியே போயிட்டுருக்கே, எப்படி இந்த மாதம் ஓடும், எப்படி இந்த நாள் ஓடும், கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுக்கணுமே, என்னதான் சாமி கும்பிட்டாலும் நிற்க வேண்டியது நிற்க போகிறதில்ல, கொடுக்க வேண்டியவங்களுக்கு நம்ம கொடுத்தே ஆகணும், செய்ய வேண்டியவங்களுக்கு செஞ்சே ஆகணும், மாசமான வாடகை கொடுக்கணும், என்ன பண்ணணும், எப்படி சமாளிப்போம், இந்த வாழ்க்கை இப்படியே போயிருமாங்கிற மன பயம் வந்துட்டு நம்ம எல்லாத்துக்குமே ஆட்கொண்டிருக்குங்க. ரொம்ப நிறையா இருக்கும். நிறைய பெண்களுக்காகட்டும் ஜென்ஸுக்காகட்டும் இந்த மன பயம்ங்கிறது நிறையா இருக்கும். இன்னும் சிலருக்கு சொல்லணும்னா, டேப்லெட் போட்டுட்டு தூங்கினாதான் தூக்கமே வரும் அவங்களுக்கு. அந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க. ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் அவங்களுக்கு. எனக்கெல்லாம் டெய்லி மாத்திரை போட்டாதாங்க தூக்கமே வரும், இல்லைன்னா நான்லாம் தூங்கவே மாட்டேன், விடிய விடிய யோசிச்சுட்டே இருப்பேன், அளவு கடந்த யோசனையில் இருப்பேன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் கூட இப்போ நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் ஒரு சொல்யூஷனை கொடுக்கக்கூடியது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து பாம்பன் சுவாமிகள் கொடுத்தது. பாம்பன் சுவாமிகள் நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லியிருக்காங்க. முருகனை நேர்லேயே பார்த்த ஒரு மகிமை வந்து அவருக்கு இருக்குது. அதனால் நிறைய விஷயங்கள் அவர் நமக்கு சொல்லியிருக்கார். அப்படியாப்பட்ட ஒரு விஷயம் என்னென்னா, இது வந்துட்டு நீங்கள் ஜஸ்ட்டு கண்ணால் பார்த்தாலே போதுங்க, அதோட பவருங்கிறது நமக்கு நல்லா வேலை செய்யும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு இன்ஃபர்மேஷன் தான். இது என்ன ஏதுங்கிறது இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு விவரமாக நான் சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. ஜஸ்ட்டு நம்ம கண்ணால் பார்க்கணும், நம்ம பார்க்கக்கூடிய இடத்துல அது நம்ம முன்னாடி இருந்தால் போதும். அப்பேற்பட்ட ஒரு விஷயந்தான் அது. என்னென்னா, பாம்பன் சுவாமிகள் கொடுத்த கமலபந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்கேன்.
இந்த கமலபந்தம் அப்படிங்கிறது இது என்னன்னா, தீர்க்க முடியாத நோய்களுக்கு மன பயம் நீங்கிறதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிம்மதியாக இருக்கணுங்க. பிரச்சனைலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நிம்மதியாக இருக்கணும், படுத்தா தூக்கம் வரணுங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்கிற இந்த விஷயமும் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இந்த கமலபந்தம் அப்படிங்கிறது நீங்கள் பூஜை சாமான் கடையிலையோ இல்லை முருகன் கோவில்லையோ நீங்கள் அங்கே கேட்டிங்கன்னா, கமலபந்தம்னு கேட்டாலே உங்களுக்கு பாம்பன் சுவாமிகளோட கமலபந்தம்னு கேட்டிங்கனாலே உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படி இல்லைனாலும் கூட நீங்கள் கூகுளில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நிறைய இருக்குது. கமலபந்தம்னு நீங்கள் அடிச்சிங்கனாலே நிறையா உங்களுக்கு வரும் கூகுளில். இந்த மாதிரி இது ஒரு பிக்சர் வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கூட ஒரு கேலண்டரில் நீங்கள் ஒட்டி வச்சுக்கலாம். அதுவும் முடியாதவங்க இந்த பிக்சரை பார்த்து நீங்களே இதை ட்ரா பண்ணலாம். ஒரு கோலம் மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு சிம்பிளாக. இது நீங்களே இது வரைஞ்சி ஒரு பேப்பர் ஒரு அட்டையில் வந்து நீங்கள் ஒட்டி வச்சுக்கலாம். சரிங்களா? இதை நம்ம என்ன பண்ணணும்னா, மறைவான இடத்துல வந்து ஒட்டக்கூடாதுங்க. நம்ம கண்ணால் பார்க்குற இடத்துல இது இருக்கணும். நம்ம எந்திரிச்சோன்னே பார்க்கக்கூடிய தூரத்தில் இந்த கமலபந்தம், இந்த சக்கரம் வந்து நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற மாதிரி இருக்கணும். நீங்கள் எந்திரிச்சோன்னே நான் கண்ணாடி பார்க்குற பழக்கம் இருக்குது அப்படின்னா கண்ணாடியில் ஒட்டி வைங்க. எந்திரிச்சோன்னே நான் சுவாமி படத்தை தான் பார்ப்பேன், என் முன்னாடி ஒரு சுவாமி படம் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த சுவாமி படத்தில் நீங்கள் ஒட்டி வைக்கலாம். இல்லை எந்திரிச்சோன்னே நான் என் கையை பார்ப்பேன் அப்படின்னா உங்கள் பில்லோ கடியில் வச்சுக்கோங்க. எடுத்தோன்னே அப்படியே உங்கள் கையில் அதை பார்த்துக்கோங்க. அப்படியும் கூட நீங்கள் செய்யலாம். நீங்கள் பார்க்குற இடத்துல எல்லாம் இந்த கமலபந்தம், இந்த சக்கரம் வந்து இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் இதை பார்க்குறனால நமக்கு என்ன கிடைக்கிது அப்படின்னா, மனசில் நம்மளே அறியாமல் ஒரு ரிலீஃப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மனபாரம் வந்து இறங்கும், மன பயம் வந்து போகும், மனசில் இருக்கிற அத்தனை சோர்வும் போகும். நம்ம வந்து இன்னும் நல்லா இருக்கணும், வாழ்க்கையில் நம்ம நல்லா இருப்போங்கிற ஒரு ஒரு அதீதமான ஒரு சக்தியை உங்களுக்கும் அறியாமல் உங்கள் மனசுக்குள்ளே வந்து கொடுக்கக்கூடிய சக்தி இந்த கமலபந்தம் வந்து நமக்கு கொடுக்குது. இதில் வந்து ஒரு மந்திரம் இருக்குங்க. இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஆறு முறை எப்படியாவது வந்து சொல்லுங்க. நீங்கள் காலையில் ஒரு முறை, மதியம் ஒரு முறை, ராத்திரி ஒரு முறை, இப்படி பிரித்து பிரிச்சும் கூட நீங்கள் சொல்லலாம். ரெண்டு ரெண்டு வாட்டி, காலையில் ரெண்டு வாட்டி, மதியம் ரெண்டு வாட்டி, ராத்திரி ரெண்டு வாட்டி, இப்படி பிரித்து நீங்கள் சொல்லலாம். ஆனால் ஒரு நாளைக்கு ஆறு முறை அதை எப்படி வேணாலும் நீங்கள் பிரித்து சொல்லலாம். ஸோ இப்படி வந்து அந்த மந்திரம் இருக்குது. கமலபந்தம் இந்த சக்கரத்தை நீங்கள் உபயோகப்படுத்துறீங்கன்னா இந்த மந்திரத்தை கண்டிப்பாக உபயோகப்படுத்தணும். ஏன்னா இந்த மந்திரம் வந்துட்டு நமக்கு வந்து ஒரு நிம்மதியை கொடுக்கும். நம்ம கேட்குற விஷயத்த ஈஸியாக வந்து செஞ்சு கொடுக்குற சக்தி வந்துட்டு இந்த மந்திரத்துக்கு இருக்குது. இந்த மந்திரத்தையும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். அதை எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஆறு தடவை நீங்கள் சொல்லணும். எப்போ வேணாலும் இதை நீங்கள் சொல்லலாம். எவ்வளவு நாள் வேணால் சொல்லலாம். டெய்லி ஃபாலோ பண்ணுறதுங்கிறது நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு தெரியும். உங்கள் மனசில் ஒரு நிம்மதி, அதாவது சிலருக்கு வந்துட்டு இப்போதான்ப்பா நம்ம கொஞ்சம் நிம்மதியாக இருக்கோம், இப்போ தான் ஒரு ரிலீஃப் நமக்கு தெரியுது, ஒரு நிம்மதி நமக்கு கிடைச்சிட்டாலே நம்ம எல்லா விஷயத்தையும் சமாளிக்கிற தெம்பு வந்துட்டு நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிரும். நம்மள பல பேர்த்துக்குமே அந்த பதட்டம், பயம், மனபயம், என்னடா பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு பதட்டத்திலேயே நம்ம கண்ணு முன்னாடி சொல்யூஷன் இருந்தாலும் அதை நம்ம பார்க்க மாட்டோம். அப்படியே அந்த பதட்டத்திலேயே அப்படியே விட்டுருவோம். பட் இந்த மந்திரமும், இந்த கமலபந்தம், இந்த சக்கரமும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இதை பார்க்கும்போதே நமக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இதை சொல்ல சொல்ல ஒரு மன நிம்மதி, நமக்கு ஒரு சந்தோஷம் வந்து கிடைச்சு, அடுத்த விஷயத்தை நம்ம செய்யறதுக்கு அடுத்த கட்டம் நம்மளை கூட்டிகிட்டு போறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மந்திரம் நான் வேணா ஒரு வாட்டி சொல்லி காமிக்கிற, மறுபடியும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வரவிதி திருவ வருதி பொனரவ வரணது கருவ வருகணை குறவ வரகுக மருவ வருமறை பரவ வரபத மருவ வருமதி விரவ. இதுதாங்க அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஆறு முறை எப்படி வேணாலும் நீங்கள் சொல்லலாம். நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த பிக்சரை பார்த்து உங்களால் கோலம் மாதிரி வரைய முடியும் அப்படின்னா நீங்களே வரைஞ்சு ஒரு அட்டையில் வந்து ஒட்டி வச்சுக்கோங்க. எங்கெல்லாம் உங்களுக்கு வேணுமோ சும்மா ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் நீங்கள் இதை வரைஞ்சி வச்சுட்டு ஒரு நாலு பக்கம் ஒரு பேஸ்ட்டை போட்டு கூட ஒட்டி உங்கள் பீரோவில் நீங்கள் எந்திரிச்சோன்னு பார்க்குற மாதிரி ஒட்டலாம், கண்ணாடியில் ஒட்டலாம், சுவாமி படத்தில் எங்கெல்லாம் உங்களுக்கு வேணுமோ அத்தனை இடங்கள்லையும் இதை ஒட்டி வைக்கலாம். கண்ணால் பார்ப்பதாலேயே இதில் ஒரு நல்ல பவர் கிடைக்கிது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஜஸ்ட் இதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே ஒரு ரிசல்ட்டுங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? இது வந்துட்டு நீங்கள் கண்ணால் பார்க்குறதுக்கு எந்த ஒரு ரூலுமே கிடையாது. சரிங்களா? நான் வந்து எப்போ வேணால் நம்ம பார்க்கலாம், எந்திரிச்சோன்னா நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து எந்த ஒரு ரூலுமே கிடையாது. அதே மாதிரி வந்துட்டு இது ஒரு மருந்து மாதிரி வேலை செய்யுங்க. ஸோ வந்துட்டு எந்த ஒரு ரூலுமே இல்லாமல் இந்த மந்திரத்தையும் நீங்கள் சொல்லலாம், எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும். சிலர்லாம் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, நான் போய் எங்கே குளிக்கிறது, என்னால் இப்போல்லாம் எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, உடம்பு சரியானா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் நீங்கள் எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலுமே இதை வந்து ஒரு மருந்து மாதிரி நீங்கள் பயன்படுத்த முடியும். ஸோ முருகனோட பல விஷயங்கள், ஏன்னா முருகன் வந்து முருகனோட பல விஷயங்கள் நம்ம படிக்கும் போது உடல் நலத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுத்து நிறைய விஷயங்களுக்கு வந்து நமக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுப்பாங்க. ஏன்னா முருகன் ஒரு டாக்டர் இல்லையா, அவர் ஒரு மருத்துவர் இல்லையா? அதனால பல விஷயங்களுக்கு அவரோட மந்திரங்களாகட்டும் நிறைய விஷயங்களாகட்டும் நமக்கு ஒரு மருந்து மாதிரி வேலை செய்யும். அதை பார்க்கும்போதும் படிக்கும் போதும் ஒரு மருந்து மாதிரி நமக்கு வேலை செய்யுன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் எந்த ஒரு ரூலுமே இல்லாமல் இதை நீங்கள் எப்போ வேணாலும் சொல்லலாம். டெய்லி ஒரு ஆறு முறை ஒரு ஒரு வாட்டி டைம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லுங்கள். சரிங்களா? நல்ல ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி இந்த சென்டரில் வந்து இருக்கிறது உங்களுக்கு அந்த எழுத்து ரொம்ப சின்னதாக இருக்கும். இந்த மேலே பெருசு பெருசாக இருக்கிற எழுத்தெல்லாம் கூட உங்களுக்கு தெரியும். நடுவில் இருக்கிறது சின்ன எழுத்தாக இருக்குது, உங்களுக்கு புரியாது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் அதை மட்டும் தனியாக உங்களுக்கு கட் பண்ணி காமிச்சிருக்கேன். அந்த சென்டரில் இருக்க எழுத்து மட்டும், ஏன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியட்டும் அப்படின்னு அதை நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த எழுத்து. நடுவில் வந்து வா அப்படிங்கிற ஒரே ஒரு எழுத்து இருக்கும். அந்த பூக்களுக்குள்ளே சுற்றி சுற்றி இருக்கிற அந்த எழுத்துக்கள் வந்து ஒரு இரண்டு எழுத்து ரிப்பீட்டடாக வந்திருக்கும். சரிங்களா? ரூ ரா ரூ ரா ரூ ரா, அந்த திருப்பி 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 அதே எழுத்து தான் அந்த கட்டத்துக்குள்ளே வந்திருக்கு. சரி, சில பேர்த்துக்கு அது தெளிவாக தெரியாமல் இருக்குமேனு அந்த சென்டரில் இருக்க அந்த பார்ட்டு மட்டும் உங்களுக்கு கட் பண்ணி காமிச்சிருக்கேன். சரிங்களா? ரூ ரா இந்த இரண்டே எழுத்துக்கள் தான் திருப்பி திருப்பி அதில் வருது, வேறு எதுவுமே கிடையாது. அதுவும் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மனபயம் இருக்கிறவங்க, மனசில் ஒரு சங்கடம் இருக்கிறவங்க இதை கண்ணால் பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் சங்கடங்கள் வந்து தீரும். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.